Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கியா அழுதுட்டு ரூமுக்குள்ளே போயிட்டு இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க எழிலு, நான் நல்லா தான் இருக்கேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இதை நினச்சி ஒரு பக்கம் பயங்கரமாக ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அம்மா இப்படி மனசு ஒடிஞ்சு போகிறத பார்க்க என்னால் முடியல. அந்த ஆள் அம்மாவுக்கு நம்பிக்கை துரோகத்தை மட்டும் இல்லை, எப்படிப்பட்ட வேலையெல்லாம் செஞ்சுருக்காங்க. இதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கு. கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லை. அம்மாவை இப்படி பண்ணிட்டோமேன்ற அளவுக்கு கூட என்ன இல்லாமல் மனுஷனா இவெல்லாம் சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இங்க பாரு தம்பி, இது எல்லாத்துக்குமே ஒரே ஒரு வழி இருக்கு. அதை தான் நான் உங்ககிட்ட சொல்றேன். நீங்க யாருமே அதை பத்தி யோசிக்க மாட்டேன்றீங்க. உன்னுடைய அப்பாவுக்கும் உன்னுடைய அம்மாவுக்கும் என்ன வயசாயிடுச்சு? அவங்களுக்கு நீங்க சீக்கிரமா கல்யாணம் பண்ணதுனால நீங்க சீக்கிரமா பிறந்து உங்களுக்கான லைஃபை நீங்க பாத்துக்கிட்டீங்க. இப்போ உன்னுடைய அப்பா அவருக்கான லைஃபை அவர் பார்த்துட்டு இருக்காரு. அப்போ உன்னுடைய அம்மாவோடைய நிலைமையை நீங்க யாராவது நினைச்சு பார்த்தீங்களா? அவங்களுக்கு ஒரு லைஃபை வந்து அமைச்சு கொடுக்கணும்னு நீங்க யாராவது யோசிச்சிங்களா? உன்னுடைய பாட்டியை விடுங்க, உன்னுடைய பாட்டி எப்படிப்பட்டவங்கன்றது உங்களுக்கே நல்லா தெரியும். அப்படிப்பட்டவங்க முன்னாடி உன்னுடைய அம்மா எப்படி வாழணும்னு ஆசைப்படுவாங்க, அதை பற்றி நினைச்சிங்களான்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் பேசுகிறாங்க. இப்போ எழில் என்ன மாதிரியான முடிவு எடுக்க போகிறாங்க? ஒருவேளை எழில் எடுக்கிற முடிவு பாக்கியாவோட வாழ்க்கைக்கு வந்து வெளி வெளிச்சத்தை கொடுக்குமா இல்லையாங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.